அப்படி பாயசம் சாப்பிட்றது ஓரம் வச்சிட்டிங்களாம்மா? அடுத்து பேட்டியை பார்த்துடலாம்.
சரி வச்சுட்டா.
இவங்க பேர் தான் மலரம்மா, கீதா பிக்கல்ஸோட ஓனர். இவங்க எப்படி இந்த இவ்வளோ பெரிய ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ணி பெருசாக மெயின்டைன் பண்ணுறாங்க, லட்சக்கணக்கில் இவங்க எல்லாம் கொரியர் பண்ணுறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டதுனால இப்போ அம்மா கிட்ட பேட்டி எடுக்கலான்னு வந்துக்கிறோம். நீங்கள் எப்படிம்மா இந்த கம்பெனியை ஓப்பன் பண்ணீங்க, அதுக்கு காரணம் என்ன?
நான் எங்க ஓப்பன் பண்ணேன்? நான் சிவனல்ல உக்காந்து இருந்தேன், சாப்பாடு செஞ்சுட்டு இருந்தேன்.
ஆ
என் சின்ன தங்கச்சியும் கீதம்மாவும் படம் பார்த்துன்னு இருந்தாங்க. பார்த்துட்டு என்னை கூப்பிட்டு பார்த்துட்டு அதில் ஊறுகாய் கம்பெனி ஆரம்பித்து அவங்க பெரிய ஆள் ஆகிறாங்களாம். டக்குன்னு இவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி அழுந்துன்னு இருந்தாங்க. என்னத்துக்கு அழுகுறாங்கன்னே தெரியலையே, நம்ம வேற கிட்ட வந்துட்டோம், அழ வரல வேறேன்னு சொல்லிட்டு நான் தூரம் உக்காந்து இருந்தேன். அப்புறமா பார்த்தா ஊறுகாய் கம்பெனி ஆரம்பிக்கா, அக்கா ஊறுகாய் கம்பெனி நம்ம ஆரம்பிக்கிறோம், நம்ம ஜெயிக்கிறோம் நானுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க இவங்க. சொல்லி முடிச்சுட்டு நான் மட்டும்தான் இப்போ அழுந்துன்னுக்கிறேன். அவங்க நிம்மதியாக ஜாலியாக இருக்கிறாங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட வரல.
நல்
எனக்கு தான் கை கால் வர மாட்டேங்குது, இடுப்பு வர மாட்டேங்குது, வேலை செய்யறது.
நல் நல்ல வேலை சூரியவம்சம் படம் பார்த்துருந்தீங்கன்னா பெருசாக பஸ்ஸே வாங்கி விட்ருப்பீங்க போல இருக்கு.
அவங்க நிம்மதியாக இருக்காங்க. செஞ்சிருப்பாங்க, என்ன பஸ் ஓட்ட கற்று விட்டுருப்பாங்க அவங்க. ஊறுகாய் போட கற்றுக்கிட்டேன்னா அந்த ஒரு வேளை அந்த படம் பார்த்தேன்னா நான் என்ன பஸ் டிரைவர் ஆக்கிட்டு இருப்பாங்க.
அன்னைக்கு அவங்க அளந்தாங்க, இன்னைக்கு நீங்க அளந்துட்டு
அப்படியாப்பட்ட படம்
அழுதுக்கிறேன்.
உட்காந்துக்கிறீங்க.
என்ன படம் நாங்க பார்த்தோன்னு சொல்லுக்கா.
அதான் வானத்து போல படம் பார்த்தீங்களா? என் பையன் வேற அதை எல்லாம் அம்மா காரணம், இவ்வளோ வேலை வைக்கிறது காரணம் எல்லாம் அந்த படம் தான் காரணம்.
வா,
கொரியர் அனுப்புடான்னா சண்டைக்கு வரவன் திட்டினே இருக்கிறான் என்னை எப்போ பார்த்தாலும்.
நான் இப்போ பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஆகிறது நல்லது தானம்மா?
நல்லதுதான். இவங்க கூட சப்போர்ட் பண்ண பரவாயில்ல, வெறும் ஃபோனை வச்சுட்டு வீடியோ தான் பிடிக்கிறாங்க, வேலை யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க.
அதுக்கு தான் நீங்கள் ஓனரு.
என் ஓனருன்றது எனக்கு மட்டும் தான் தெரியும், எல்லாருக்குமே தெரியும்.
எல்லாம் இப்போ சொல்லிடுங்க, நீங்கள் தான், நான் தான் ஓனரு.
ஆ, இப்ப இந்த இந்த இப்ப
பேரு கீதா பிக்கிள்ஸ்ன்னு வச்சிருக்காங்க.
ஆ.
வேலை செய்யறது நான் தானே, என் பேர் தெரியாது இல்லை யாருக்கும்.
அது சைடில் கூட போட்டுடலாம் மலரம்மா.
அதுதான் இப்போ உன்னை அறிமுகப்படுத்துறேன் எங்க செல்ல பிள்ளைங்களுக்கு. இப்ப அந்த ஊறுகாய் பாட்டில் காட்டு எங்க செல்ல பிள்ளைங்க பாக்கட்டும்.
இதுதான் பேசும், அது போய் பேசுமா?
ஆ, இந்தா காட்டு. என்னன்னு இருக்கு? கீதாஸ் பிக்கிளா?
பாரு, இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு, ஆனா இது ஒர்க் மொத்தம் நின்று.
ஆ. ஆ, உன்னை பெருமையா நினைக்குவாங்க எங்க செல்ல பிள்ளைங்க.
மேலே இருக்கிற லேபிள் வந்து கீதாஸ் பிக்கிளோடது, உள்ள இருக்கிற பொருள்லாம் உங்களுது.
ஆமா, நான் பண்றது இதெல்லாம்
அது காசெல்லாம்
நல்ல சோறு குழம்பு நல்ல நல்ல டேஸ்டா பண்ணுவேன். அதோட முடிக்காம என்னை இந்த வேலைக்கு கூட்டு வந்து விட்டுருக்காங்க.
ஆ சரி, எல்லாம் ஊறுகாய் பாட்டில் காட்டுங்க. அப்பதான்.
இதுவா, இது பூண்டு ஊறுகாய், இது கருவேப்பிலை ஊறுகாய், இது சுண்டை வத்த ஊறுகாய், இது மாங்காய் ஊறுகாய், இது தக்காளி ஊறுகாய்.
ம். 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 அது மாங்காய் ஊறுகாவா? ம். ம்.
இன்னும் நிறைய கேட்டுனே இருக்கிறாங்க. இருக்கிற ஊறுகாயை விட்டு இல்லாதெல்லாம் கேட்குறாங்க. ஆனால் யாருக்கும் இல்லைன்னு சொல்லாது. நான் எல்லாம் நான் பண்ணி கொடுத்துறேன், எல்லாம் நான் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
அந்த பயம் இருக்கட்டும்.
நான் என்னை மிரட்டி ஓனர் அம்மா என்னை பயமுறுத்தின்னு திட்டி வச்சுன்னு இருக்காங்க.
மீறிலாம் பேசினா பேமெண்ட் கட் பண்ணப்படும்.
நாளைக்கு இன்னும் பெருசாக நிறைய டெவலப்மெண்ட் ஆகணும் இல்லையா? ஊறுகாசில் ஒரு 20 வெரைட்டி 30 வெரைட்டி கொடுக்கணும்னா எல்லாமே தெரியுமா ஊறுகாலாம்?
ம் நான் ட்ரை பண்ணி நல்லதாக நல்லதாக போட்டு கொடுப்பேன்.
ட்ரை பண்ணுவியா?
அப்போ வெறும் ட்ரை மட்டும் தான் பண்ணுறீங்களா?
அப்ப இந்த ஊர்கள்ல எப்படி வாங்குறது?
ஐயோ! ட்ரை பண்ணியா?
நீ நம்பி வாங்கலாம். பைக்லேயே நான் சூப்பராக பண்ணுறேன். இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க கெமிக்கல் கலக்குவாங்க.
இல்லை இல்லை, டேஸ்ட் பண்ணி
ஆ.
எனக்கு நல்லா தான்
பார்த்தவங்களாம் நல்லா தான் இருக்குதுன்றாங்க.
ஆ.
இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் எனக்கு பேட் கமெண்ட் யாரும் சொல்லலை.
இப்ப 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 எந்த எந்த ஊருக்கு நீங்க அனுப்பியிருக்கீங்க கொரியரு?
தர்மபுரி, சேலம், ஷிமோகா, எங்கள் ஊருக்கு, எங்கள் ஊரில் நிறைய கேட்குறாங்க, கொடுத்து அனுப்பியிருக்கேன்.
ஆ. ஆ. அடுத்தது திருப்பதிந்து வந்திருந்தா?
திருவண்ணாமலை, திருப்பதி.
ஆ. ம்.
எல்லாம் உங்கள் ஊரில் மட்டும்தான் கேட்குறாங்க, வேறு ஊரில் கேட்கறதில்ல.
எங்கள் ஊரில் என்ன தெரியுன்றதுனால என் மேல நம்பிக்கை வச்சு கேட்குறாங்க.
இப்பயும் எங்க செல்ல புள்ளைகளும் உன் மேல நம்பிக்கை வச்சு வாங்குவாங்க.
நம்பிக்கை வச்சு எங்கள் பசங்களும் இங்கேயும் கேட்டிருக்கிறாங்க இல்லையா?
நான் நீட்டாக பண்ணுவேன், சுத்தமாக பண்ணுவேன்றது எங்கள் ஊருக்கு ஆளுங்களுக்கு தெரியும்ல.
ஆ. சரி ஓகே. செல்ல பிள்ளைங்களா, அம்மா தான் வீடியோ புடிச்சிட்ருக்கேன். இப்போ என்ன விஷயம் ஆச்சுன்னா, சும்மா அன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தணும்னு சொல்லிட்டு நம்ம விஜயகாந்த் ஐயாது ஒரு படம் பார்த்தோம். பார்த்த உடனே வானத்தை போல ஃபிலிம் வந்து ஃபுல்லாக பார்த்தோம். நானே, எங்கள் அக்கா, என் குட்டி தங்க ஃபோன் வருது. அதுக்கப்புறம் அது பார்த்து நம்ம விஜயகாந்த் ஐயா மாதிரி நம்ம ஊருக்கா பிஸ்னஸில் பெரிய ஆளாக வரணும்னு சொல்லி நம்ம மலர் செல்லத்தை அப்படியே தூக்கிட்டோம்.
நல்லா சமையல் பண்ணுறாங்கன்ட்டு தூக்கி ஊறுகால உள்ள விட்டாங்க.
அப்புறம் நம்ம இப்போ மலர் அம்மா தான் இப்போ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம புதுசாக இப்போ நம்ம வேலைக்கு ஆள் வச்சுருக்கோம் 4 பேர். இனிமேல் மலர் அம்மாக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க.
அந்த 4 பேர் இவங்க தான்.
அந்த 4 பேரில் அங்கே ஒருத்தன் வரான் பாரு, அவன் தான். அதில் நம்ம அப்பா ஒருத்தர்.
அந்த 4 பேரும் நாங்களே தான் எடுக்கிறது எல்லாமே செய்யலாம்.
இல்லை செல்ல பிள்ளைங்களா, அவங்க போய் சொல்கிறாங்க.
அவங்க செய்யவே மாட்டாங்க. எதனா சொன்னா ஓடி போயிடுறாங்க.
இல்லை செல்ல பிள்ளைங்களா, உண்மையாக ஆள் வைக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், இனிமே ஆள் வைப்போம். அது வரைக்கும் நாங்கள் தான் ஆளே செய்வோம்.
ஆனா இது வரைக்கும் இல்லை.
இவங்க செய்வாங்க, அவங்க வந்து எல்லாமே லோட் பண்ணுவாங்க, கொரியர்லாம்
நான் சொல்லுவேன்,
தூக்கரு.
இன்னொருத்தர் பண்ணுவாங்க,
நீயே செஞ்சிருமான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
அவ்வளோதான்.
செல்ல பிள்ளைங்களா, சும்மா எங்களுடைய சின்ன சின்ன சந்தோஷம் உங்ககிட்ட எல்லாம் பகிர்ந்துக்கணும்னு நாங்கள் நினச்சோம், அவ்வளோதான். ஆனால் உண்மை என்னவோ ஐயா போல் எல்லாமே வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணுன்றதுக்காக எங்களுடைய பிஸ்னஸ் ஆரம்பித்தோம். அதுக்கு முதல் போட்ட ஒரு உண்மையான தெய்வம் கண்டிப்பாக இன்னொரு நாள் வீடியோவில் சொல்லுவோம். அதுக்கப்புறம் இப்போ எல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. உங்களுடைய பேர் ஆதரவு சப்போர்ட் எங்களுக்கு எப்பவுமே இருக்கணும். ஏம்மா கேமரா முன்னாடி வரலன்னு நினைக்காதீங்க. சரி, அக்காவை பாருங்கள், எத்தனை நாளைக்கு தான் இந்த மூஞ்சியை பார்க்கணும்.
நீங்கள் அங்கே பேசிட்டு இருக்கிற, இங்கே பாரு, இங்கே எடுத்து நோண்டிட்டு இருக்குது, அது சாப்பிடுமா?
நீ சாப்பிடு செல்லம், நீ சாப்பிடு. ஒரு நாள் அக்கா இத்தனை நாள் கஷ்டப்படுறேன், அவங்க முகத்தை நீங்கள் எல்லோரும் பார்க்கணும் தான் இந்த மட்டும்.
இல்லை, ஆல்ரெடி எங்கள் தலைவி முகம் வந்து பிராண்டு தான். அதெல்லாம் உங்களுக்கு நிறைய பேர் தெரியாது.
ஐயோ!
எங்கே வந்து மலரம்மான்னு தான் உங்களுக்கு தெரியும். சீமகால பெரிய ஃபேக்ட்ரியை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஐயோ,
அதனால் வந்து பெருசாக பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரி செல்ல பிள்ளை.
வீட்டை விட்டு கூட வெளியே வர மாட்டேன். இந்த அப்பாவி பிள்ளைய உள்ள விட்டுக்கிறீங்க.
சரிக்கா, எல்லாருமே ஊருக்காக்கு சப்போர்ட் பண்ண சொல்லி பேசுங்க.
சரி சரி, எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
ஆ.
நான் ரொம்ப நல்லா ஊறுகாய் போடுறேன், டேஸ்டியாக இருக்கு.
ம்.
வாங்கி ஒரு முறை ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நிறைய கேட்பீங்க.
அப்புறம் வேறு என்னென்ன போடுறீங்க? Herbal hair oil, chilli powder அதெல்லாம் சொல்லிடுங்க.
ஹெர்பல் ஹேர் ஆயில் இருக்குது, சில்லி பவுடர் இருக்குது, அடுத்தது சீயக்காய் பொடி கூட நாங்களே பண்ணுறோம்.
ம்.
ஸோ அந்த ஹேர் ஆயிலும் அதுவும் நீங்கள் சேர்த்து பண்ணும்போது டெஃபினட்டாக முடி வளரும்.
ம். கண்டிப்பாக.
கண்டிப்பாக 100% என்னால் கொடுக்க முடியுன்றதுனால நான் கை வச்சேன். இல்லைன்னா நம்மளால திட்டு வாங்க முடியாது யாருக்கிட்டையும்.
அம்மா வீட்டில் செல்லம் செல்லமாக வச்சுன்னுட்டாரு. எங்கள் வீட்டுக்காரருக்கு திட்டி இருக்க மாட்டார் என்ன. நான் யார்ட்டையும் திட்டு வாங்கக்கூடாதுன்னு பயந்துனாவது நல்லதாக கொடுத்துருவேன்.
சரிம்மா சரிம்மா. இந்த ஊறுகாவை அப்படியே காமிச்சிடுறீங்களா? அப்படி வைக்கிறீங்களா முன்னாடி?
ஓகே,
வச்சிடுங்க.
கடையை இங்கே போட்டுருமா.
கடை எங்கே போவோம்.
கடை இங்கே போடுற செல்ல பிள்ளைங்களா எல்லாருமே எங்களுக்கு ஊறுகாய் பிஸ்னஸ்க்கு, ஹெர்பல் ஹேர் ஆயிலுக்கு, சில்லி பவுடருக்கு நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். உங்களுடைய பேர் ஆதரவு மட்டும்தான் எங்களை வாழ வைக்கும், வளர வைக்கும். நீங்கள் இல்லை அப்படின்னாக்கா நாங்கள் இந்த இடத்துல இல்லை. இதுதான் உண்மை. எந்த உயரத்தில் போனாலும் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுடைய பேர் ஆதரவு அன்பு இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் நடக்க சாத்தியம். அது உங்கள் மூலிமா நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் இது. சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள் பல. அக்கா சந்தோஷமாக சொல்லு, நெக்ஸ்ட் உன்னை ஓனர் ஆக்கிடுறேன்.
Bye, all of you.
<laughs>
Bye bye.